அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ தோட்டத்தில் நிற்கிறோம். பார்த்தீங்களா சுரக்காய் கொடி எப்படி இந்த வெயிட்டை தாங்குது. அந்த சின்ன ஒரு கொடியில் இந்த பெரிய சுரக்காய், அதுவும் இந்த ஜேர்மன் குளிர் நாட்டில் பார்த்தீங்களா எப்படி வச்சு உருவாக்கி இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு 2 கிழமைக்கு முன்னம் உங்களுக்கு எடுத்து போட்டாங்க. சின்ன இதை குஞ்சு வேட்டுன்றது இந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக. பூசணிக்காய் இந்த வணக்கம்.
வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்களா பூசணி என்ன சுரக்காய் வந்திருக்கு. முதல் முறையாக வச்சிருக்கோம் சுரக்காய். அதாவது மதி வசந்தராஜ் என்ன 2 4 விதை தந்தவா. முதல் 4 விதையும் போட்டு அது 2 4ம் பழுதாக போயிட்டு திரும்ப 2 போட்டு தான் கொண்டு வந்து இங்கே ரெண்டையும் வச்சா ஒன்று தான் விதை வந்திருக்குது. ஒரு மரம் தான் இவ்வளோ சுரக்காய், கிட்டத்தட்ட 10 சுரக்காய் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் 5-5 கிலோ, கிட்டத்தட்ட 75 சென்டிமீட்டர் தொடக்கம் 90 சென்டிமீட்டர் நீளம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து முத்தையில் உள்ளுக்குள்ளே கொட்டிலாம் சில பிஞ்சாக தான் இருக்குது. இதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே போன அளவு எடுத்து வெட்டி 4 பேருக்கு பங்காக கொடுத்துட்டோம். இது திரும்பியும் இன்றைக்கு நாளைக்கு வெட்டி கொடுக்க வேண்டாம், சில பெருசாக வந்துட்டு. அதனால் அடுத்த முறை இன்னும் பெரிய சுரக்காய் வருமென்று பல கண்டுகள் வச்சிருக்கிறோம். மற்றது இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இது வந்து பைத்தங்காய். இது பைத்தங்காயா
களை எடுக்கிறதுக்காக வந்து
தக்காளி மரத்தை பாருங்க, நல்ல பெருசாக வளர்ந்து இந்த காயம் திரும்பவும் காய்ச்சிருக்கு. 2-3 தரமா ஆஞ்சிட்டு நம்ம வந்து திரும்பவும் வந்திருக்கு எனக்கு கொடி மாதிரி. பாவக்காய் மரம் இருக்கும். இந்த முறை பாவக்காய் நல்லா வந்துருக்கு, கொடி பூத்துருக்கு. ஆனால் தெரியல. அவரைக்காய் திரும்பவும் காய்ச்சிருக்குது. நாங்களுக்கு இப்படி கொண்டிருக்கிறோம். இந்த இது வந்து சின்ன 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 இதாக வெட்டிட்டு நல்லா வறுத்து தேங்காய் போட்டு சாப்பிடவும் இல்லை டேஸ்டாக இருக்கும் இந்த அவரைக்காய்.
நவரக்கொடி நாங்களும் கொண்ட வீட்டை வச்சு நாங்கள். ஆனால் இது வரையில பெருசா உங்களுக்கு மரம் கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் அது கீழையும் பெரும். இது கொஞ்சம் கொடியாக விட்டுருக்கு வளரு. பொறப்பா செய்கிறாள்.
அதாவது அதாவது முன்ச தமிழர் கலை கலாச்சார விளையாட்டு கழகத்தினால் இந்த தோட்டம் வேற கிட்டத்தட்ட 10 வருஷமாக பராமரிக்கிறோம்.
எங்கட தோட்டங்கள்ல தாராளமாக இருக்கு.
அதில் ஒவ்வொரு வருஷம் புது புது இது வித்தியாசமாக செயற்படுத்துகிறோம். ஆனால் சிலதுகள் சரி வரையில. இந்த முறை இந்த பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் அந்த நம்மளோட ஊர் பூசணிக்காய் வந்திருக்கு.
இந்த முறை பூசணிக்காய் வந்திருக்கு.
கிட்டத்தட்ட 4-5 வந்திருக்கு பாருங்க.
எப்போ வாட்டுவீங்க?
இந்த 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 பூசணி இந்த சுரக்காயன்றது ஒரே ஒரு கொடி மட்டும்தான் இருக்குது.
4-5 வந்திருக்கு கிட்டத்தட்ட. ஒரே ஒரு கொடி தான்.
ஆனால் நல்ல நீள தாராளமாக காய்ச்சிருக்கு.
ஆனால் ஒரு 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 கொடி மட்டும்தான் வந்திருக்கு.
ஒரே ஒரு கொடி மாத்திரம்தான்.
ஆனால் பார்த்தீங்களா, ஒன்று தப்பினாலும் அந்த
சில சில சுரக்காய் காய்கள் வந்து கொஞ்சம் வெயில் கூடினால கொஞ்சம் பழுதா போச்சுது.
வெயில் இல்லை, குளிர், குளிரால பழுதா
மட்டும் குளிர் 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 காலம் தான்.
கொஞ்சம்
போனது வெயில்.
ஆனால் பரவாயில்ல, வந்திருக்கு.
பழுதா மற்ற ஓமம் ஓமம் நாங்கள் யோசித்தது
ஒரு கொடிக்கு பழம் வந்திருக்கு. இது மருத்துவ குணம் நிரம்பினது இந்த சுரக்காய்.
முள் இங்கே முள்.
பாரம் நிறை கூடினதால சில எல்லாம் கொட்டுண்டு போகும்னு பார்த்தா நான் மேலுக்கு கம்பியெல்லாம் கட்டியிருக்கு. அதால் கொஞ்சம் பாரங்களை தாங்கி கொண்டு இருக்குது. அதால் அப்படியே விட்டு இருக்குது. ஒரே ஒரு மரம் மட்டும்தான் இவ்வளோ காய்களையும் காய்ச்சிருக்கு.
பார்த்தீர்களானால் இந்த சுரக்காய் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, உண்பதற்கும் நல்லது உணவு. ஆனால் நல்ல மருத்துவ குணம் நிரம்பினது இது.
இதை பார்த்தீங்களா? இது என்னன்னு சொல்லுங்க, மணத்தக்காளி.
மணத்தக்காளியா?
நீங்கள் இப்படியே எடுத்து வாயில் அப்படியே போட்டால் டேஸ்டாக இருக்கும், உடம்பு நல்லா. நான் போடுறது மரம் ஏதோ குடந்து நட்டு அது மரத்தக்காளி முளைச்சி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இனிப்பு குளம் பார்த்தீங்களா தெரியும்.
அது வீடு
மணத்தக்காளி பார்த்தீங்களா? மணத்தக்காளி நல்ல டேஸ்ட்டும்.
மேலுக்கு
இங்கே இது ரெண்டு பூசணிக்காய் பார்த்தீங்களா? ரெண்டு பூசணிக்காய் இருக்குது. ஒன்று ஊர் பூசணிக்காய், இதுவும் ஊர் பூசணிக்காய் நினைக்கிறோம். ஒன்று ஒன்று வந்திருக்கு. ஊர் பூசணி மற்றது 4-5 வந்திருக்கு.
ஒரு காலம் சுரக்காய் வெட்டையில இன்றைக்கு வெட்டி பார்க்குறேன். பெரிய போராட்டங்களுக்கு மத்தியில்
போராட்டங்களுக்கு மத்தியில் அது நடக்கும்.
இந்த சுரக்காயை வெட்டி கொண்டிருக்கிறேன். போராட்டம் மட்டும் சும்மா சொன்னேன், ஏன்னா கஷ்டமா இருக்கக்கூடியா சொன்னேன் நான். இப்போ நான் இதை வெட்ட போகிறேன். இதை வெட்டி தானே எடுக்கணும் மேம். இப்படி நான் இதை முறுக்கி எடுக்கலாமண்டு. இப்போ
ம், சரி, நீங்கள் வெட்டுங்க, இருக்கு படுவ வெட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்கு உதவிக்கு பிடிச்சிருக்கா நான் வெட்டுறேன். என்ன தனியாக அதை வெட்ட கஷ்டமாக இருக்கும்.
ரெண்டு பேரும் முடிங்க அப்படி என்னட்டு கத்தியை தந்துட்டு.
வெட்டியாச்சு.
அது இதுதான் அது ஷூட்டிங்.
இதுதான். பார்த்துக்கலாம்னா இவ்வளவு இந்த சரியான வெயிட் எனக்கு தூக்கவே கஷ்டமா இருக்கு. இந்த வெயிட்டை இந்த கொடி தாங்கி இருக்கண்டா இல்லை இயற்கையின் படைப்பின் அதிசயம் தானே என்ன. இந்த பெரிய இதை இந்த கொடி வந்து தாங்குது. அதைத்தான் சொல்ல முடியும். கடவுளின் படைப்பின் மகத்துவத்தை தான் நாங்கள் இதுல இருந்து உணர முடியும். ஆனால் இது மருத்துவ குணமும் நிரம்பியது. எங்களுக்கு எங்களோட ஜேர்மன் நாட்டில் கிடைப்பதென்றால் அது உண்மையாக அதை உருவாக்கி பாதுகாத்து செய்கிறவருக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். ஏனென்றால் அவர் தான் மட்டும் சாப்பிடாமல் எல்லோருக்கும் பயந்து தான் அதை கொடுத்து கொண்டிருக்கிறார். சும்மா நாங்கள் வந்து சண்டை பிடிக்கிறது, நீங்கள் தரமாட்டீங்க தரமாட்டீங்கன்னு இருந்தாலும் எங்களுக்கு தெரிறவே தெரியாது. எங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்ப்போம், இன்னும் தாங்க தாங்க. அதுதான். நன்றி, வணக்கம்.